வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞான சித்தர் திருவடியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் வாழக்கூடிய மாதாஜி சித்தரம்மா பற்றி பார்க்க போகிறோம். இவங்க ஒரு நேபாளி, பார்க்க மாதா மாயம்மா மாதிரியே இருப்பாங்க. அவங்க கூட எப்படி பைரவர் இருக்க மாதிரி இவங்க கூட ஒரு 20க்கு மேற்பட்ட பைரவர்கள் இருக்கும். குட்டி பெரிய பைரவர் எல்லாம் நிறையா இருக்கும். இவங்க ஸ்ரீரங்கத்தில் எங்கே இருக்காங்கன்னா, நம்ம வந்து ஆளவந்தார் ஜீவ சமாதி இருக்குது ஸ்ரீரங்கத்தில். அந்த ஆளவந்தார் ஜீவ சமாதிக்கு ஆப்போசிட்டில், ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் 4 ஜீயர் சமாதி இருக்குது. அந்த ஜீயர் சமாதியில் தான் இருப்பாங்க. இவங்க இருக்கிறாங்களான்னு நமக்கு பார்த்தோன்னே தெரியும். ஏன்னா பைரவர்கள்லாம் புடைசூழ தான் இருப்பாங்க. அங்கேருந்து அவங்க காவிரி ஆற்றுக்கு ஸ்நானம் பண்ண போகும்போதும் வரிசையாக எல்லா பைரவர்களுமே போகும். அந்த காவிரி ஆற்றுக்குள்ளே அவங்க இருந்தாங்கனாலும் அந்த பைரவர்லாம் சுற்றி படுத்திருக்கும். இவங்க ஒரே ஒரு கோணி சாக்கு, அதாவது பிளாஸ்டிக் சாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, வெள்ளை சாக்கு, அது மட்டும்தான் உடம்புல கட்டியிருப்பாங்க. அந்த ஒரே ஒரு சாக்கு தான். அடுத்து அந்த சாக்கு வந்து எப்போயாவது மாற்றுவாங்க ரேராக. மற்றபடி இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வேறு ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. முழு முதல் முழுமையான ஞானி. அவங்க நேபாளியும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும் அவங்க எவ்வளோ அற்புதமானவங்கன்ட்டு. அவங்கக்கிட்ட போகிறவங்க வந்து தயிர், பால், பிஸ்கட்டு இதான் வாங்கிட்டு போகணும். அதுவும் 10 ரூபா தயிர் தான் வாங்கிட்டு சொல்லுவாங்க. அந்த 10 ரூபா தயிர் எதுக்குன்னா, வர்ற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒரு தயிர் பாக்கெட் கொடுப்பாங்க. அதை குடிக்க சொல்லுவாங்க. அது சிரமம் இருந்தாலும் குடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கர்ம வினை வந்து அது மூலமாக தான் போக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, அந்த பால் எத்தனை லிட்டர் பால் வாங்கிட்டு போனாலும் சரி, உடனே பைரவருக்கு நம்ம கையால் ஊற்ற சொல்லுவாங்க. அது குட்டிக்கெல்லாம் நம்ம கையால் ஊற்ற சொல்லுவாங்க. மீதி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பால் கேன் மாதிரி இருக்கும், அது தண்ணி இருக்கும், போட்டு வச்சுருவாங்க. அதே மாதிரி பிஸ்கட்டை உடனே உடனே போட்டு விடுவாங்க. சில விசேஷ காலங்களில் வரும்போது ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஸ்வீட்டை ஒன்று கூட கையில் வச்சுக்க மாட்டாங்க. அந்த எல்லா ஸ்வீட்டையும் வர்ற பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அங்கே இருக்க பைரவருக்கு ஊட்டி விட சொல்லுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அந்த பைரவர்கள் மேலே அவ்வளோ பட்டுதலாக இருப்பாங்க. அவங்க மடியில் படுத்துருங்க, சின்ன பைரவர் எல்லாம் படுத்திருக்கும். சுற்றி வெறும் பைரவர் கூட்டத்தோடு தான் அம்மா எப்போவுமே இருப்பாங்க. அவங்க ஆற்றுக்கு போகிறப்பையும் கூடயே போகும், அவங்க அங்கே இருக்கிறப்பையும் கூடயே இருக்கும். நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம் அம்மா அங்கே இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நம்ம போகும்போது நம்ம தயிர், பால், பிஸ்கட்டு இதான் வாங்கிட்டு போகணும். அது எல்லாமே வந்து அவங்களுக்காக ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து அந்த பைரவர்களுக்காகவும், சொல்லப்போனால் நமக்காக தான். ஏன்னா நம்ம தயிர் நம்ம வாங்கி கொடுக்கறது மூலமாக தான் அவங்க அந்த கர்ம வினைகள் எடுக்கிறதா சொல்லுவாங்க. மற்றபடி பைரவர் அவ்வளோ பைரவரை நீங்கள் பார்க்கவே முடியாது வேறு எங்கேயுமே. மொத்தமாக இருக்கும், யாரை பார்த்துமே குலைக்காது, எல்லாம் அவங்கள சுற்றி படுத்திருக்கும். நாம தான் பயப்படுவோம் பைரவரை பார்த்து. அவங்களே சொல்லுவாங்க ஒன்றும் செய்யாதுமாங்க. எல்லா பைரவருக்குமே அம்மா ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேரை சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அந்த பைரவர் ஓடி வந்துடும். அவ்வளோ அற்புதமான மகான் அவங்கள. அவங்க ஸ்ரீரங்கத்தில் ஆளவந்தார் ஜீவ சமாதிக்கு ஆப்போசிட்டில் 4 ஜீயர் ஜீவ சமாதி இருக்குது, அங்கே தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஸ்ரீரங்கம் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சித்தரம்மாவை தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க. வாழ்க வளமுடன்.